வணக்கம். நாளைக்கு வந்து மாசி மகம் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாளில் வந்து புனித தீர்த்தங்கள், புனித நீர்நிலைகள், கடல் போன்ற இடத்துல வந்து நம்ம நீராடுறதுனால பலவித புண்ணியங்கள் வந்து நமக்கு வந்து சேரும். இந்த மாசி மகத்தை பற்றிய ஒரு சின்ன வரலாற்று கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நீர்நிலையில் நீராடுவதை பற்றின ஒரு குட்டி கதையை பார்க்கலாம் வாங்க. ஒரு நாள் வருண பகவானுக்கு வந்து பிரம்மஹஸ்தி தோஷம் வந்து ஏற்பட்டிருக்குது. அப்படி பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்படுறப்ப அவரோட உடல் வந்து கட்டப்பட்ட நிலையில கடல்ல வந்து தூக்கி வீசிட்டாங்க. அப்படி வீசப்பட்ட நிலையில இருந்தவர் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை பண்ணாரு. இந்த நிலையில வந்து வருணன் வந்து ரொம்ப கட்டப்பட்டு இருந்ததுனால உலகிற்கு மழையும் இல்லாம ரொம்ப வறட்சியும் பஞ்சமுமாவே இருந்திருக்குது. இப்படி இருந்தனால உலகத்துல இருக்க எல்லா உயிர்களுமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இதனால தேவர்கள் வந்து சிவபெருமானை சந்திச்சு முறையிட்டிருக்காங்க. வருண பகவானை விடுவிக்குமாறு சிவபெருமான்கிட்ட கேட்டிருக்காங்க. தேவர்களின் கோரிக்கையை ஏற்ற சிவபெருமானும் வருண பகவானை விடுவிச்சிருக்காரு. அவர் விடுவிச்ச அந்த நாளை தான் மாசி மக திருநாளாகவும் கொண்டாடுறாங்க. விடுதலை பெற்ற வருண பகவான் வந்து ரொம்பவே மனம் மகிழ்ந்து சிவபெருமானை வணங்கினாரு. அதுக்கப்புறம் சிவபெருமான்கிட்ட, இறைவா, நான் ம- நான் பிரம்மஹஸ்தி தோஷத்தால பாதிக்கப்பட்டு கடல்ல கிடந்தப்ப நீருக்குள்ள இருந்துக்கிட்டே உங்களை நான் வணங்கினேன். அதனால தான் அதுக்கு பயனா நீங்க என்ன விடுதலை செஞ்சிருக்கீங்க. அதே மாதிரி மாசி மகத்தன்று புண்ணிய தீர்த்தங்கள்ல மூழ்கி நீராடி இறைவனை வழிபடுற ஒவ்வொருவருக்கும் அவங்களோட பாவங்கள்ல இருந்து நீங்க வந்து விடுதலை பண்ணணும், அவங்களோட பிறவி துன்பங்களை நீங்க நீக்கணும், அதே மாதிரி அவங்களோட தோஷம் எதுவா இருந்தாலும் அதையும் நீங்க நீக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு வருண பகவான். வருண பகவானோட வேண்டுதலை சிவபெருமான் வந்து ஏற்றுக்கொள்கிறாரு. வருணன் கேட்ட வரத்தை அப்படியே வழங்குறாரு. அன்னைக்கு மு அன்னைக்கு முதல் தீர்த்த குளத்துலயோ இல்ல ஆறுலையோ கடல்லையோ அந்த புண்ணிய ஸ்தலங்கள்ல வந்து மாசி மகத்தன்று வந்து யார் ஒருத்தர் வந்து நீராடுறாங்களோ அவங்களோட பாவம், அதுக்கப்புறமா தோஷம் எல்லாமே வந்து கழிந்து போயிடும். அதே மாதிரி இந்த இடத்துல நம்ம முன்னோர்களுக்கும் நம்ம வந்து தர்ப்பணங்கள் திதி கொடுக்கறதுனால நம்மளோட முன்னோர்கள் தோஷமும் நீங்கி குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி வந்து பெருகும்.
சகலவித சௌபாக்கியங்களும் நமக்கு கிட்டும். இந்த அளவுலேயும் கும்பகோணத்தில் இது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றதாகவே வந்து நடந்துட்டு வருது. நாளை மாசி மகத்தன்று யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ கண்டிப்பாக வந்து நீங்களும் பிரசித்தி பெற்ற புண்ணிய தலங்களில் போய் நீராடி நல்ல புண்ணிய பலன்களை வந்து பெறுங்க. அதே மாதிரி அந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க இனியில் நான் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த ஒரு மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிகிட்டே வந்து நாளை ஒரு நாள் வந்து நீங்கள் குளிக்கிறதுனால இந்த புனித நீர்களில் வந்து நீராடின பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பயனடைங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கும் ஆன்மீக கதைகளுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.